எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோஃ செய்வானாக هادي له ونشهد عمل لا دیا شہد الله و لا شريك له ونشهد و سيدنا ونبينا ومولانا محمد النب و رسول بالحق بشيرا ونذيرا دا بدن الله و سرا منيرا صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ اللہ برار وآلہ صحابہ اللہ خیار وآزوانہ طیب آدھا طاہرات حسیٰکم عباد اللہ وآیئی اولا بتقواللہ اما بعد فاوظ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحجر القیوم لا ولا نو. يلا ملا اللہ حوان کم نمک وا نمد میلان کنمنی خاطم خاتم یہ محمد صلى اللہ, اللہ عليه وسلم ابھی شفات پیان سیوان ول رحمان நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசுபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் பிரிவானாக அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையால் இன்றைய தினம் சங்கை மிக்க நமது இமாம் ஹதரத்து பெருந்தகை சொபகு தொழுகையிலே அற்புதமான தங்களுடைய கராத்துக்கு இடையே ஆயத்துள் குறிசியை ஓதுகிறார்கள் திருக்குரான் ஷெரீஃபில் அருளப்பட்ட ஆயத்துகளில் ஆலமோ ஆயா என்றார்கள் செல்லாகு அடைவோசல்லாம் மிக மிக பாக்கியமும் மகத்துவமும் நிறைந்த ஆயத்து என்கிறார்கள் உபயோன காப்பிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் பல சஹாபிகளை நோக்கி உங்களுக்கு ஆதமோ ஆயா என்றால் என்ன என்று தெரியுமா என்று கேட்கிறார்கள் குரானின் ஆயத்துகளிலெல்லாம் மிக மகத்தான ஆயத் பாக்கியமும் அருளும் நிறைந்த ஆயத் என்று சொல்லி ஆயத்துள் குறிசியை முகவரிப்படுத்துகிறார்கள் அல்லாஹு என்ன அந்த வசனம் துவங்கும் ஐம்பது களிமாக்களை கொண்டது அந்த ஆயத் ஐம்பது களிமாக்களை கொண்டது இந்த ஆயத் ஐம்பது களிமாக்கள் என்று சொல்ல முடியாது என்கிறார்கள் பெருமக்கள் இது என்ன தெரியுமா உங்களுக்கு ஹம்சூன களிமா ஐம்பது களிமாக்கள் இல்லை ஹம்சூன பரக்கா ஐம்பது பரக்கத்துகள் என்றார்கள் ஆயத்துல் குருசி ஐம்பது பரக்கத்துகள் அதற்குள்ளே இருக்கிறது என்னென்ன பரக்கத்துகள் யாருதான் அதை விவரிக்க முடியும் அத்தனை அருள் சொலிந்திருக்கக்கூடிய வசனம்தான் திருக்குறானில் அருளப்பட்ட ஆயத்துள் குறிசி அது இரவில் இறக்கப்பட்டது என்கிறார்கள் பெருமக்கள் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிய நேரம் இரவு நேரம் அந்த இரவில்தான் எத்தனை அற்புதங்கள் நடந்தது என்கிறார்கள் ஆயத்துல் குருசி அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்கப்பட்ட அந்த இரவில் நிறையவே அற்புதங்கள் நடந்தது என்கிறார்கள் அவர்கள் விவரிக்கிறதை நான் பார்த்தால் வியந்தே போகிறேன் அவ்வளவு அற்புதங்களை அந்த வசனம் இந்த பூமியில் இறங்கும்போதே போதே நிகழ்த்தி காட்டியது சல்லல்லாஹோ அழைகோ சல்லம் இரவு படுக்கையில் ஒருவர் இதை ஓதிவிட்டு படுக்கிற போது அவர் பாதுகாப்பு பெறுகிறார் என்கிறார்கள் அவருடைய வீடு பாதுகாக்கப்படுகிறது என்கிறார்கள் அவருடைய அருகாமையில் இருக்கிற பல வீடுகளுக்கு பாதுகாப்பு என்கிறார்கள் ராத்திரி நான் ஓதினால் அல்லாஹுலா இலாக இல்லாகுல் அயுல் கையூம் என்ற வசனத்தை படுக்கையிலே உட்கார்ந்து ஓதி படுத்தால் என் வீட்டில் எந்த தீங்கும் நடக்காது வீட்டுக்கு பாதுகாப்பு என் வீட்டை சுற்றி இருக்கிற வீடுகளுக்கும் பாதுகாப்பு இன்னும் பெருமக்கள் எழுதிய ஒரு செய்தி வியப்பானது மண் ஆயத்தல் குருசி கபு சபர் தன்னுடைய வீட்டில் பிரயாணம் செய்வதற்கு முன்பாக ஹஜ்ஜை நோக்கி பயணிக்கிறார் ஹம்ராவுக்காக பயணிக்கிறார் இல்லை நீண்ட பயணமோ சிறிய பயணமோ வீட்டுக்கென்று ஒரு பாதுகாப்பு இல்லை யாரை போடுவது என்ற கவலையெல்லாம் தாண்டி பயணமாகுவதற்கு முன்பு ஆயத்துள் குறிசியை வீட்டில் ஓதி வீட்டில் நின்று ஓதி விட்டு புறப்பட்டால் அவர் வீடு திரும்பும் வரையிலும் அந்த வீடு ஷைட்டான்களை விட்டும் பாதுகாக்கப்படும் திருடர்களை விட்டும் பாதுகாக்கப்படும் கயவர்களை விட்டும் பாதுகாக்கப்படும் நம்முடைய வீட்டுக்கான ஒரு பாதுகாப்பும் நான் பாதுகாவலர்களை நியமனம் செய்யவில்லை பாதுகாவலர்களை நியமனம் செய்யவில்லை அவருடைய வீட்டை அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான் திருடர்களும் திருட்டும் நடக்காமல் பாதுகாப்பான் விட்டும் பாதுகாக்கிறான் கயவர்களும் தீயவர்களும் அந்த வீட்டை நெருங்காமல் அல்லாஹ் தடுத்து வைப்பான் பிரயாணம் புறப்படக்கூடியவர் வெளிநாட்டை நோக்கி அல்லது வாழ்வாதாரத்தை நோக்கி வேறு வேறு காரியங்களை நோக்கி பயணிக்கிறவர் அந்த சூறாவ அந்த ஆயத்தை ஓதிவிட்டு வீட்டில் நின்று ஓதியதற்கு பின்னால் புறப்படும் போது வீட்டுக்கே பாதுகாப்பாக அமைந்துவிடும் என்கிறார்கள் நமது சாடிகீங்கள் கண்மணி நாயகம் சல்லு அழகுவல்லம் மன்கரா ஆயத்தல் குருஸ் ஆயத்தல் குருசியும் ஒருவர் ஓதுகிறார் பாகல் மக்தூபா கடமையான தொழுகைக்கு பின்னால் சுபுகு முடிந்தது முடிந்தவுடன் ஆயத்தில் குருசியை முகரு முடிந்தது முடிந்தவுடன் ஆயத்துல் குருசியை அசருக்கு பின்னால் மகரிபுக்கு பின்னால் இஷாவுக்கு பின்னால் பரது தொழுகை முடிந்தவுடன் ஆயத்தில் குறிசியை ஒருவர் ஓதுவாரையானால் அவர் என்ன பாக்கியம் செய்தார் தெரியுமா அவர் என்ன தவம் இருந்திருக்க வேண்டும் அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதிக்கு என்ன வெகுமதி அல்லாஹ் கொடுப்பான் சுவனம் அவருக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது சொர்க்கம் அவரை வரவேற்று கொண்டிருக்கிறது அவருக்கும் சொர்க்கத்திற்கும் தடைகளே இல்லை ஒரே ஒரு தடை இருக்கிறது மரணம் மட்டும் தான் தடை அவர் எப்போது மரணிப்பாரோ டைரக்டாக சொர்க்கம் போவார் மரணித்த பின்னால் சொர்க்கம் மரணம் மட்டும்தான் இடையிலே தடை அவர் அங்கே இருக்கிறார் இங்கே சொர்க்கம் மத்தியிலே உள்ளே வர முடியாத இருக்கவருக்கு ஆயுள் இருக்கிறது இன்னும் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து இருக்கிறான் அந்த வாழ்க்கை இன்று முடியுமோ முடிந்த அடுத்த கணம் சோனைத்தை நோக்கி அவர் பயணிப்பார் யார் தொழுகையில் பரது தொழுகைக்கு பின்னால் ஆயத்தல் குறிசிளாகு அகல் என்பதை ஓதி வருவாரோ அவருக்கு சொர்க்கம்தான் அதற்கு பகரமும் கூடியும் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் சல்லாகோ அலையோ சல்லம் சங்கை மிக்கவர்களே ஒரு பாதுகாப்பான வசனம் இன்னொரு பக்கம் நமது வாழ்வில் வளம் சேர்க்கிற வசனம் நிம்மதியை தரும் என்கிறார்கள் மார்க்கத்தினுடைய ஆழமான வாழ்க்கை வாழ்வுகிற வாய்ப்புகள் கிடைக்கும் என்கிறார்கள் தொடர்ந்து ஆயத்தில் குறிச்சி ஓதி பழக்கப்பட்டவர் சிக்க மாட்டார் என்கிறார்கள் பிரச்சனைகளில் சிக்க மாட்டார் என்கிறார்கள் அல்ல அந்த அந்த வாய்ப்பை நமக்கு ரசிவாக்க வேண்டும் இமாம் புகாரி ஒரு செய்தி எழுதுவார்கள் செய்து நான் அபூ குறைகிறாரதி அணுகு அவர்களை காத்தம் நபியின் சல்லாகு அலைவசல்லம் ஜகாத்து வண்டுகளை எல்லாம் அவர்களிடத்தில் கொடுத்து பாதுகாப்பு பணியை அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள் அபுகுரையிறாரதியான வீட்டில்தான் ஜக்காத்து பண்டு இருக்கிறது அதை பாதுகாப்பில் கவனத்தோடு படுத்திருக்கிறார்கள் ராத்திரி வீட்டில் ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது யாரோ வந்து போவதை போல் தெரிகிறது பதறி விழிக்கிறார்கள் தன் சொத்தை பாதுகாப்பதை விட இது சமூகத்தின் சொத்து சமூகத்தின் சொத்து உத்தம நபி சல்லல்லாஹோ அலைஹி வஸல்லம் பாதுகாப்புக்காக அவர்களை நியமனம் செய்திருக்கிறார்கள் விழித்து பார்த்தால் யாரோ வீட்டுக்குள் வந்திருக்கிற அடையாளம் தெரிகிறது உஷாராகி கொண்டார்கள் கவனத்தோடு வருகிறார்கள் எச்சரிக்கையோடு வருகிறார்கள் அங்கே ஒருவர் வேக வேகமாக பாதுகாக்கப்பட்ட சொத்தை அள்ளுகிறார் கடத்த முயல்கிறார் அவளத்தையும் எடுத்து பையிலே தூக்கி சுமந்து ஓடப் போகிறார் பிடித்து கொண்டார்கள் பிடித்தபோது அவர் பரதறி போனார் அவர் சொன்னார் அபுகுரைரா என்னை விட்டு விடுங்கள் நான் வறுமை கோட்டில் வாழ்கிறேன் பிள்ளைகள் இருக்கிறார்கள் வீட்டில் சிரமம் எனவேதான் நான் இங்கே வந்து எடுக்க வந்து விட்டேன் இல்லை நான் உன்னை விடமாட்டேன் வல்லல் நபி சல்லல்லா செல்லும் இடத்தில் உன்னை கொண்டு ஒப்படைப்பேன் என்கிறார்கள் வேண்டாம் அபுகுரைரா நான் வறுமைக்காகத்தான் வந்தேன் சிரமத்தில் வந்தேன் என்று கொஞ்சம் கெஞ்சியபோது என்பதை நபி எந்தல்லாலை பாசறையில் படித்தவர்கள் இல்லையா இரக்கம் என்பதை நபி வசல்லின் பாசறையில் படித்தவர்கள் எப்போதுமே கருணை உள்ளவர்கள் நபி அவர்களும் நபி தோணர்களும் அன்பு காட்டுபவர்கள் மன்னிச்சாங்க விட்டுட்டாங்க மறுநாள் காலை காத்தமுன் நபியின் சல்லல்லா குலைவசல்லம் தர்பாரில் வந்து சொல்கிறார்கள் யார சோழம்லாம் ராத்திரி இப்படி ஒரு திருடன் வந்தான் இந்த மாதிரி பண்ணான் எடுத்தான் எல்லாத்தையும் சொல்கிறாங்க ரசூல்லா இசல்லாஹ் வலைஹ் வசல்லம் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு இன்னொரு செய்தி நான் ஆச்சரியப்படும் செய்தியாக இருந்தது அபூஹராக வீட்டுக்கு வந்த உடனே பெருமானார் கேட்டார்களாம் ராத்திரி வந்தவன் என்ன செய்தான்னு கேட்டாங்களாம் அது ஒரு செய்தி இருக்கிறேன் பெருமானார் அவர் எடுத்து விட்டார் நான் பிடித்தேன் அவர் ரொம்ப கெஞ்சினார் வறுமையை சொன்னார் குடும்பம் கஷ்டப்படுதுன்னார் அன்னிச்சிட்டேன் அருசு வந்தான் பெருமானார் சிரிச்சான் இன்னைக்கும் இன்று இரவும் அவன் வருவான் அபுகுரேராவுக்கு ஒரே கவலை வருவான்னு சொல்றாங்களே என் பெருமான் சொன்னால் அது நிஜமாகும் அல்லவா உண்மைதானே எச்சரிக்கையோடு இருந்தார்கள் அதே போல் வந்தான் பொதுவாக அந்த பழக்கம் உள்ளவங்க ஆயிரம் தடவை தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க மீண்டும் மீண்டும் தப்புல போய் தான் விடும் சில பேட்ட சில தவறு நடக்கும் அதை திருத்துக்கிடணும்னு நினைப்பாங்க மனசு வைப்பாங்க ரெண்டாவது தப்பில் போய் விழுவாங்க பொய் சொல்வாங்க இனி சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க ஆனால் முடியாது ஏதேனும் வீடு பழக்கம் விட்டுறணும்னு நினைப்பாங்க முடியாது மாற்றி மாற்றி நஃப்ஸும் அவர்களை அந்த பாவத்திலேயே கொண்டு வீழ்த்தும் அதை தாண்டி அதை தாண்டி நஃப்ஸை அடக்கி அதன் மீது ஆள வேண்டும் அவங்க மட்டும்தான் பாவத்திலிருந்து விடுபட முடியும் அதனால தான் பெரியாறுகள் ஷேகுமார்கள் சூஃபிகள் தங்களுடைய வாழ்க்கையில் நஃப்ஸை பக்குவப்படுத்துகிற பாடத்தையே அதிகமாக மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பழக்கம் நப்சு கட்டுப்பட்டால் மாத்திரம்தான் மனிதன் பழைய தவறுகளிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ள முடியும் வாழ முடியும் அழகான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முடியும் பெருமானார் சல்லல்லா கொலைவர் சல்லம் இன்று இரவும் அவன் வருவான் என்றார்கள் அவர் போயிட்டார் ராத்திரி அவருக்கு தூக்கமே வரல அபுகுரையராவ் கவலை வந்து விடுவார் கரெக்டாக வந்துட்டார் திருட உள்ளே வர்றார் உஷாராகிட்டாங்க ஒழிஞ்சு இருக்கிறாங்க உள்ளே வந்து சரக்கு எடுக்கவும் பிடிச்சிக்கிட்டான் பிடிச்ச உடனே அவர் ரெண்டாவது அழுதார் என்னை விட்டுருங்க பூகொரையரா நான் கஷ்டப்பட்டேன் சிரமப்பட்டேன் என்னால் முடியலை எப்படியாவது கொஞ்சம் கொண்டு போயிடலாம் தான் வந்தேன் என்னை மன்னிச்சிருங்க இல்லை இல்லை இன்னைக்கு மன்னிக்க மாட்டேன் உன்னை கொண்டு நான் வீட்டை ஒப்படைக்கத்தான் போகிறேன் இல்லை பூகரையரா தயவு செய்து என்னுடைய வறுமை தான் என்னை வர வச்சிட்டு அப்படி ரொம்ப கஞ்சணும் அன்னைக்கு விட்டுவிட்டாக மன்னிச்சு விட்டாக நபிபெருமானார் இடத்துல வர்றாங்க என்ன பூகுரையிறா வானாசிரியரும் என்ன செய்தார் ராத்திரி வந்தவர் விஷயத்தை சொன்னாங்க மன்னிச்சிட்டியா விட்டுட்டியா இன்றைக்கும் வருவான்னாங்க இன்னைக்கும் வருவான்னாங்க மூணாவது நாள் வந்த பிடிச்சாங்க ராத்திரி தூங்கல வந்தவுன்னு பிடிச்சிட்டாங்க விடவே மாட்டேன் கட்டி போட போகிறேன்னு கைத்த எடுக்கிறாங்க அவர் சொன்னார் என்னை விட்டுருங்க உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன் அது உங்களுக்கு பிரயோஜனம் உங்க வீட்டுக்கு பாதுகாப்பு அதை நான் சொல்கிறேன் என்னை விட்டுறணும் சாம்பாக்கள் ஆசை உள்ளவங்க கல்வி தாகம் உள்ளவங்க இல்முனுடைய தேட்டம் ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறேன் என்கிற பரவாயில்லை நீ சொல் விடுகிறேன் ராத்திரி படுக்கிற போது ஆயத்தில் குறிச்சியே ஓதுங்கள் ஓதிவிட்டு படுங்கள் எந்த ஒரு திருடனும் உங்க வீட்டுக்கு வரமாட்டான் திருட வந்தவனே கற்றுக் கொடுக்கிறான் திருட வந்தவனே கற்றுக் கொடுக்கிறான் நான் வந்தேன் என்றால் நீங்க ஆயத்தில் குறிச்சி ஓதல்லன்னு அர்த்தம் இந்த ஆயத்தில் குறிசி ஓதினால் நான் வரமாட்டேன் உங்கள் வீட்டுக்கு யாரும் வரமாட்டார்கள் தீயவர்கள் வரமாட்டார்கள் ஆபத்துக்கள் வராது இது போன்ற காரியங்கள் நடக்காது ஆயத்தில் குறிசியை படுங்கள் என்றான் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் நம்ம திருடன் நினைச்சோம் ஒரு திருட்டு பயிலுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கிறதே என்று மன்னிச்சாங்க விட்டுட்டாங்க மறுநாள் காலையில் வருகிறார்கள் என்ன ராத்திரி வந்தானான் நாங்கள் ஆமாநாயகமே ஆச்சரியமே நடந்தது என்ன நடந்துச்சு இந்த மாதிரி விஷயம் அவன் இப்படி கற்றுக் கொடுத்துட்டு போனான் பெருமண்ணா சொன்னாங்க அவன் பொய்யன் ஆனால் இங்கே உண்மை சொல்லியிருக்கிறான் அவன் பொய்யன் அவன் ஏமாற்றுக்காரன் இங்கே உண்மையை சொல்லியிருக்கிறான் யாரு தெரியுமா நேற்று இரவு வந்தது முந்தைய நாள் வந்தது மூன்று நாளாக வந்தது யாரு தெரியுமா ஷைத்தான் வந்தான் என்றார் உன் வீட்டுக்கு வந்தவன் ஷைத்தான் அவன் இன்றைக்கு உண்மையை சொல்லி உன்னிடத்தில் அவன் விடைபெற்று இருக்கிறான் உண்மை அதுதான் ஷைத்தானும் திருடர்களும் கூட வீட்டுக்கு வராமல் வீட்டை பாதுகாக்கிற பிள்ளைகளை குடும்பத்தை பாதுகாக்கிற ஆயத்துன் ஆதம் மிக மகத்தான ஒரு வசனம்தான் ஆயத்துள் குறிசி என்று சொல்லி முடிப்பார்கள் சங்கை மிக்கவர்களே பாக்கியமும் அருளும் நிறைந்த அற்புதமான பல்வேறு வசனங்களை திருக்குறான் சுமந்திருக்கிறது திருக்குறான் தான் எத்தனை பெரிய பாக்கியம் அதற்குள் இருக்கிற ஒவ்வொரு ஆயத்துமே பாக்கியம் இது போன்ற வரக்கத்தும் அருளும் இந்த உம்மத்தின் பாதுகாப்பும் நிரம்பிய வசனம் இன்ஷா தான் பயன்படுத்துவோம் பயணம் போகிற போது ஓதுவோம் பயணத்திலிருந்து எந்த ஊரில் இறங்குவோமோ அங்கே ஓதுவோம் அந்த ஊர் பாதுகாப்பாகும் வீட்டில் ஓதுவோம் இன்னொரு பக்கம் கட்டாயமாக படுக்கும் போது ஓதி படுக்க வேண்டும் தொழுகையில் பறந்துக்கு பின்னால் ஓதும் போதெல்லாம் சொர்க்கத்துக்கு நாம் தயாராகிறோம் என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் எல்லாம் ஆலா அப்படிப்பட்ட அருளும் பாக்கியமும் பறக்கத்தும் நிரம்பி இருக்கிற ஆயத்துள் குறிசியை நாம் வளமையாக ஓத வேண்டும் நமது பிள்ளைகளுக்கும் ஓதும்படி ஏவ வேண்டும் நமது வீட்டு பெண்களுக்கும் அதை ஓதச் சொல்வதோடு கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லா தோவி செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசுபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்லாம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபி ஏன் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சொல்லல்லாஹு செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாருதா الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته